Hi hello friends, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையில் அசைவம் சமைக்கப்படுவதாக ஒரு புகார் வந்து எழுந்திருக்கு. அது எவ் அந்த புகாரை பற்றி நாம் பார்க்கலாம். சிக்கந்தர் மலையாக மாற்ற முயல்வதாக இந்து முன்னணி முன்னணி கட்சி வந்து போராட்டம் நடத்த வந்து பிப்ரவரி நான்காம் தேதி வந்து அறிவிச்சிருக்கு. மதுரையில் இந்த போராட்டத்தை நடத்த போவதாக வந்து அறிவிப்புகள் வெளியே வந்திருக்கு. இது எதற்காக இந்த போராட்டம்னா, திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தர்காவில் வந்து ஆடு மற்றும் கோழிகளை வந்து நேர்த்தி கடனாக கொடுப்பதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் நடத்துவதாக இந்து முன்னணி கட்சி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கு. இதை பற்றி நாம் முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
This video sponsored by buymote app. இது வந்து மொபைல் ஷ மொபைல் ஆப். இந்த ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், மளிகை பொருட்கள் வந்து வாங்கிறதுக்கான பெஸ்ட்டான ஆப் இது. மிகவும் குறைந்த விலையில் இதில் கிடைக்குது. இந்த ஆப்போட லிங்க் நான் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க.
மலையில் இருக்கக்கூடிய தர்காவில் வந்து ஆடு கோழிகள் நேர்த்தி கடனாக கொடுப்பது வந்து வழக்கமாக இருந்திருக்கு. அது போன்ற ஒரு செயலில் வந்து அந்த அந்த முஸ்லீம்களின் திருவிழா காலங்களில் வந்து ஆடு கோழிகள் வந்து நேர்த்தி கடனாக வழங்கப்படுறது வழக்கமாக இருந்திருக்கு. அதை ஏற்று தான் இந்த போராட்டம் வந்து நடக்க போவதை வந்து இந்து முன்னணி கட்சி வந்து அறிவிச்சிருக்கு. திருப்பரங்குன்றத்தோட மலையினுடைய மகிமையை வந்து கெடுத்துட்டாங்க முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி கட்சி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கு. இதை பற்றி முழுமா முழுமையாக பார்க்கலாம் அந்த வீடியோவில். மதுரை மாவட்டத்தில் வந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அப்படின்ற ஒரு முருகன் கோவிலும் இருக்குது. அதுக்கடுத்து காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மலையோட அடுத்த ப பகுதியில் வந்து சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா அப்படின்ற ஒரு தர்காவும் இருக்குது. முஸ்லீம்கள் வழிபாடு தலமாக அது இருக்குது. இதுக்கு வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு அருகாமையிலே தான் இந்த வந்து தர்கா இருக்குது. ஏன்னா காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போகிறது ஒரு வழி, அந்த தர்காவுக்கு போகிற வழியுமா இரண்டு வழி இருக்குது. அந்த தர்காவில் வந்து வழக்கமாக ஆண்டுதோறும் வந்து சந்தனக்கூடு திருவிழா வந்து ஒன்றாம் தேதி வந்தும் நடத்தப்படுது. அதன் பின்பு வந்து பதினெட்டாம் தேதி வந்து ஆடு கோழிகள் பலியிட்டு கந்தூரி விழா அப்படின்னு வந்து ஆண்டுதோறும் வந்து நடைபெற்று வந்திருக்கு. இது வழக்கமாக அனைத்து ஆண்டுகளும் நடைபெற்று வந்தது தான். இதே போன்று இருபத் இருபது இருபத்தி மூன்று அந்த ஆண்டும் வந்து இதே போன்று விழாக்கள் நடத்தப்பட்டது. ஆடு கோழிகள் வந்து நேர்த்திக்கடனாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தர்காவோட நிர்வாகிகள். தற்போது வந்து அந்த கந்தூரி விழா நடைபெற இருக்கும்போது தான் அந்த ஆடு கோழிகள் வந்து நேர்த்திக்கடனாக வழங்குவ வழங்குவதை வந்து கண்டித்து இந்து முன்னணி கட்சியினர் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. என்ன காரணம்னா, திருப்பரங்குன்றம் மலை வந்து சிவன் மலை எனவும் சிவமலை எனவும் அதை அதை வந்து சிக்கந்தர் மலையாக மாற்ற வந்து இவர்கள் இப்படிப்பட்ட செயல்கள் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து குற்றம் சாட்டி இந்து முன்னணி கட்சி வந்து போராட்டம் வந்து அறிவிச்சிருக்கு பிப்ரவரி நான்காம் தேதி மதுரையில். கந்தூரி திருவிழாவுக்காக நேர்த்திக்கடன் கொடுப்பதற்காக ஆடு கோழிகள் வந்து ஏற்றி செல்லப்பட்டிருக்கு மலையின் மேலே. அப்போது வந்து காவல்துறையினர் தான் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது இந்த ஆடு கோழிகள் வந்து மலை மீது எடுத்து சென்று பலியிடுவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்க முஸ்லீம்களை. இது ஒவ்வொரு ஆண்டும் நேர்த்தி கடனுக்காக தொடர்ந்து செய்யப்படுறதான், இது எதுக்காக தடுக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அல்தாஃப் அப்படின்றவர் வந்து கேட்டிருக்காரு. தர்காவோட செயற்குழு உறுப்பினராக இருக்கார் அவர். இருந்த போதுமே எந்த விதமும் விளக்கமும் கொடுக்காம வந்து காவல்துறையினர் தடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த அல்தாஃப் அப்படின்றவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதனை எதிர்த்து வந்து இந்து முன்னணி அமைப்புகள் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வந்து வேல் ஊர்வலம் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க, வேல் ஊர்வலம். அதன் பிறகு தான் இந்த செய்தி வந்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இந்த செய்தி வந்து பரபரப்பு பரபரப்பானதும் அந்த பகுதியில் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ராமநாதபுரம் எம்பி மற்றும் தமிழ்நாடு வகுஃப் வாரிய தலைவருமான நவாஸ் கனி அப்படின்றவர் வந்து பார் மேற்பார்வையிடுவதற்காக வந்திருக்காரு தர்காவுக்கு. அவர் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக வந்து காவல்துறையிடம் வந்து ஒரு மனு அளிச்சிருக்காரு. அதில் என்ன அளிச்சிருக்காருன்னா, கடந்த காலங்களில் வந்து வழிபாடு வந்து எவ்வாறு நடத்தப்படுறதோ அதே போன்று இந்த ஆண்டும் வழிபாடு நடத்துவதற்காக அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு மனு அளிச்சிருக்காரு. இதற்கு முன்னரும் இது போன்ற விழாக்கள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வந்திருக்கு, இதன் பிறகும் நடத்தப்படும் அப்படின்ற அப்படின்னும் ஒரு வேண்டுகோள் வந்து கேட்டிருக்காரு காவல்துறையிடம் த காவல்துறையினர் துறையினரிடம். அது மட்டும் இல்லாது இருபத் இருபது இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த ஆண்டு வந்து சந்தனம் கூடு விழாவும் கந்தூரி விழாவும் வந்து வழக்கம் போல் நடைபெற்றது. அந்த காலங்களில் வந்து இந்துக்களும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு ஆடு கோழிகள் வந்து நேர்த்திக்கடனாக வழங்கப்பட்டு அந்த இறைச்சியை வந்து அவர்களுமே சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அனைத்து மக்களும் ஒன்றா தான் இருக்காங்க. இது வந்து யாரோ ஏற்படுத்தக்கூடிய சதி செயலாக இருக்குது. அதனால் இது போன்ற வதந்திகளை பரப்புகிறவங்களை வந்து கண்டிக்கணும் அரசு அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காரு. முஸ்லீம்கள் ஆடு ஆடு கோழி பலியிடுவதை வந்து எதிர்த்து பிஜேபி தலைவர் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அரசாங்கத்தையும் கண்டித்தும் அந்த அறிக்கை இருக்குது.
இந்துக்கள் புனிதமாக கருதப்படும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவுகள் உண்டிருப்பது வந்து த கண்டிக்கத்தக்கது. இது மிகவும் தவறான செயல், மத கலவரத்தை ஏற்படுத்தும் செயலாக வந்து இது இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட தவறுகள் செய்பவர்களை வந்து கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதன் பிறகு வந்து திருப்பரங்குன்றம் கோவிலின் தலைமை பட்டாச்சாரியார் ஆக இருக்கக்கூடிய ராஜா வந்து பத்திரிகையாளர்களிடம் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, இது போன்ற காலங்களில் வந்து முஸ்லீம்களோட அந்த தர்காவுக்கு வந்து மின்சாரமும் வந்து கோயிலேருந்து வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி அதற்கான கட்டணத்தையும் அவர்களே செலுத்தி விடுவார்கள். இது போன்ற விழாக்கள் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர்கள் வழிபாட்டிற்காக ஊதுவத்திகளும் விபூதிகள் மட்டுமே எடுத்து செல்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற ஆடு கோழி நேர்த்தி கடனாக கொடுப்பது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற விழாக்கள் வந்து முன்னரே ஆண்டுதோறும் நடந்து தான் வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மனித நேய கட்சி மணப்பாறை தொகுதியை சார்ந்த எம்எல்ஏ வகுப்பு வாரிய உறுப்பினராக இருக்கக்கூடிய அப்துல் சமது வந்து இந்த பிரச்சனையை பற்றி சில அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் வழிபாட்டு உரிமைகள் இருக்குது. தர்காவில் இருக்கக்கூடிய அவுலியாவுக்கு நேர்த்தி கடன் வைப்பது வந்து வழக்கமாக தான் இருந்திருக்கு. அப்படியான வேண்டுதல் வந்து நிறைவேற்றப்பட்டால் வந்து தர்காவில் வந்து கோழி ஆடுகள் வந்து பலியிடுவது வந்து வழக்கமாக தான் இருந்திருக்கு. இதற்கு முன்னருமே வந்து அது போன்ற வழிபாடுகள் தான் அங்கே நடத்தப்பட்டு வந்திருக்கு. இப்படி போ இப்படிப்பட்ட வழிபாடுகளை வந்து கா காலந்தோறும் நடந்து நடந்து கொண்டிருக்கும்போது அதையே பின்பற்றி மக்கள் வழிபடுவதற்கான வழியை வந்து அரசாங்கம் செய்து தரணும் அப்படின்னு வந்து வேண்டுகோள் விட்டிருக்காரு மணப்பாறை தொகுதி எம்எல்ஏ அப்துல் சமது அவர்கள். இந்து அறநிலைத்துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் இந்த பிரச்சனையை பற்றி தீர்வு வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நம்ம என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலையில் வந்து முன்னர் எந்த வழிபாடுகள் இருந்ததோ அந்த வழிபாடுகள் அப்படியே இந்த முறையும் பின்பற்றப்படும் அப்படின்னு வந்து ஆணித்தரமாக தெரிவிச்சிருக்காரு. அதன் பின்பு இனத்தால் மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்தும் சக்தி எங்கெல்லாம் உருவெடுத்திருக்கிறதோ அதை அகற்றும் பணியில்தான் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. திருப்பரங்குன்றத்து மலையில் வந்து முருகரும் காப்பாற்றப்படுவார், அல்லாவும் காப்பாற்றப்படுவார் அப்படின்ற அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. இனம், சாதி, மதம் ஆகிய பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட அரசாக இந்த அரசு செயல்படுகிறது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காரு சேகர்பாபு அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.